ஆஹ் நிச்சயமாக தலைவர் அவர்கள் இப்பொழுது கொழும்பில் தான் இருக்கின்றார்.
அவருடைய உடலிலே ஏற்படுத்திய தளம்புகளில் வெலிக்கடை சிறைச்சாலைக்கும் பங்கிருக்கிறது என்று கூட சொல்லலாம்.
எல்லா சிறைச்சாலைகளுக்கும் பங்கு இருக்கின்றது. நாலாம் மாடிக்கு பங்கு இருக்கின்றது, பனாகொடை சிறைக்கு பங்கு இருக்கின்றது, மெகசின் சிறைக்கு பங்கு இருக்கின்றது.
மகசின் சிறைச்சாலைக்கு, அதன் தொடர்ச்சியாக மட்டக்களப்பு சிறைச்சாலைக்கும் பங்கிருக்கிறது. செயலாளர் நாயகம் தன்னுடைய மேல் அறையிலே இருந்து ஜன்னலை உடைத்துக் கொண்டு வெளியே வந்தது நிலையெடுத்திருந்து தான் தாக்குதலை தொடுத்திருந்தார்.
மிக இன்னொரு முக்கியமான நிபந்தனை தான், அரசியல் ரீதியான விடயங்களை தாம் கையாளுகின்ற வகையிலும் இராணுவ கட்டமைப்பு தொடர்பான விடயங்களோடு புலிகள் தம் இருந்து கொள்வதும் விதமாக ஒரு புரிந்துணர்வு ஏற்படுத்தப்படுவதனூடாகத்தான் இந்த வேலை திட்டத்தை முன்னெடுக்க முடியும். உங்களுக்கு தெரியும், இப்பொழுது போலீசார் தண்ணி பாய்ச்சி அடிக்கிறார்கள் அல்லது வலுக்கட்டாயமாக தூக்கி ஏத்துகிறார்கள் என்பதையெல்லாம் பெரும் போராட்ட பங்களிப்பாக காட்டிக் கொண்டிருக்கிறவர்கள் மத்தியிலே தனது தோழர் மீண்டும் இலங்கைக்கு திரும்பிவிடக் கூடாது என்கின்ற நோக்கத்திலும் கூட இந்த இந்த அந்த சூளைமண்டி சம்பவத்துக்கான சூழ்ச்சிகள் இடம்பெற்றிருக்க கூடும் என்பது என்பதுதான் இன்று வரைக்கும் நமக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களில் ஒன்றாக இருக்கும்.
ம் ம் நிச்சயமா. ம் வணக்கம் ஸ்டாலின் தோழர்.
வணக்கம், வணக்கம், சொல்லுங்க.
ஆம், அண்மைய நாட்களாக எங்களுடைய செயலாளர் நாயகம் தோழர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் நோய் காரணமாக வைத்தியசாலைக்கு சென்று சிகிச்சை பெற்று வருவதாகவும் அது தொடர்பான தகவல்கள் ஒரு அரசல் புரசலாக உலாவி வருகிறது. இந்த நிலையிலே எங்களுடைய மக்களுக்கும் எங்களுடைய கட்சி செயற்பாட்டாளர்கள் ஆதரவாளர்களுக்கும் அது தொடர்பிலே உண்மை நிலை என்ன, எங்களுடைய செயலாளர் நாயகம் இப்போது எங்கே இருக்கிறார், எவ்வாறான நிலையிலே இருக்கிறார், எவ்வாறு அவருடைய பணிகள் முன்கொண்டு செல்லப்படுகின்றன என்பது தொடர்பிலே தெளிவுபடுத்த வேண்டிய ஒரு பொறுப்பு எங்கள் இருவருக்கும் இருக்கின்றன நினைக்கின்றேன்.
ஆஹ் சில நாட்களுக்கு முன்னர் அவருக்கு ஒரு சுயஇனமாக வந்து தனியார் மருத்துவமனை ஒன்றிலே அவர் சிகிச்சை பெற்று வந்திருந்தார். இது தொடர்பிலே இப்ப நீங்கள் கூறுவது போல பலருக்கும் கேள்வி இருக்கின்றது, என்ன வியாதி, என்ன வருத்தம் என்று. ஆனால் அது இன்று நேற்று வந்த வருத்தங்கள் அல்ல. ஆஹ் அவரது போராட்டம் ஆரம்பிக்க போராட்ட வாழ்க்கை ஆரம்பிக்கப்பட்ட காலத்திலிருந்து அவர் சந்தித்த அனுபவங்கள் மற்றும் தாக்குதல்கள், ஆஹ் ஜெயில் வாழ்க்கையில் கிடைத்த பரிசுகள் என்று பல்வேறு காரணங்கள் அவரது போராட்ட வாழ்க்கையிலே ஒரு தொடர்ந்தும் அவர் தாங்கி கொண்டிருக்கும் சில ரணங்களையும் வலிகளையும் அவருக்கு கொடுத்திருக்கின்றது. அவர் இன்று அரசியலில் வந்து நிற்பவர்கள் போல அல்லது ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் இந்த அரசியலுக்கு வந்தவர்கள் போல அல்லாமல், இந்த போராட்ட காலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுகளிலே அவர் அந்த போராட்ட போராட்டத்துக்குள் நுழைந்திருந்தாலும் கூட அவர் பல்வேறு சந்தர்ப்பங்களிலே இந்த விடுதலை போராட்டத்தினுடைய பணிகளை முன்னெடுக்கின்ற காலகட்டங்களிலே, குறிப்பாக உங்களுக்கு சொல்ல வேண்டும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றிலே அவரை நாலாம் மாடியில் கொண்டே வைத்து தலைகளாக கட்டி தொங்க விட்டு அவருக்கு நல்ல அடி போட்டுத்தான் அந்த நேரம் இந்த போராட்டத்தை அவர் அவரது முயற்சிகளை அந்த போராட்ட நடவடிக்கைகளை தடுத்து நிறுத்த முயற்சி செய்திருந்தார்கள். அப்ப பண அங்க நல்ல தாக்குதலுக்கு உட்பட்டு ஆஹ் பிறகு பனாகொடை சிறையில் இருந்தவர் உங்களுக்கு தெரியும், டி தலைவர் தம்பாப்பிள்ளை மகேஸ்வரன் உட்பட்டவர்கள் பனாகொடையில் இருந்திருந்தார்கள். பனாகொடை சிறையிலும் கூட ஆஹ் கடுமையான தாக்குதலுக்கு, படையினரின் கடுமையான தாக்குதலுக்கு இவர்கள் உள்ளாகி இருந்தார்கள். அப்பொழுது கூட உங்களுக்கு தெரியும், இவர்களை ஒரு அரசியல் கைதியாக நடத்த வேண்டும் என்கின்ற போராட்டத்தை நடத்தி கொண்டும் அந்த தாக்குதல்களை எதிர்கொண்ட வண்ணமே அந்த பனாகொடை சிறைகளில் இவர்கள் அடைக்கப்பட்டிருந்தார்கள். இந்த போராட்டத்தை கட்டியெழுப்புவதற்கு, போராட்டத்தை ஒரு பலமான தளத்தில் நிறுத்துவதற்கு எடுக்கப்பட்ட முயற்சிகளின் விளைவாகத்தான், தனிப்பட்ட காரணங்கள் இதில் எதுவும் இல்லை.
போக்குவரத்து போலீசாரோடு பிரச்சனை பெற்றதற்காக கைது செய்யப்படவில்லை தானே?
இல்லை, அப்படி அல்ல. இது மக்களுக்கு, தமிழ் மக்களினுடைய விடுதலைக்கான போராட்டம் ஒரு ஆரம்ப கட்டங்களில் இருந்த போது அதற்கு வலு சேர்க்க தனது பங்களிப்பை செய்த போது அல்லது அதற்காக தன்னை ஈடுபடுத்தி கொண்ட ஒரு காரணங்களுக்காகத்தான் அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். அவர் பல்வேறு தடவைகளிலே இலங்கை படையினரால் கடுமையாக தாக்கப்பட்டிருக்கின்றார். நீங்கள் குறிப்பிட்டது போல அவரது உயரத்திற்கு அவரை தலைகளாக கட்டி தூக்கி நாலாம் மாடியில் வைத்து படையினர் தாக்குவது என்பது அல்லது அவரை ஆஹ் அவரை அந்த இந்த போராட்ட வழிமுறைகளில் இருந்து அவரை விடு விடு விடுவித்து செல்வதற்கு அவரை வற்புறுத்துவது என்பது ஒரு கடுமையான ஒரு தண்டனையாக அது இருந்த போதும் அதை தாங்கி கொண்டுதான் அவர் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தார். ஆஹ் பிறகு பனாகொடைக்கு மாற்றப்பட்ட பிறகு நான் கூறியது போல
நான் நாலாம் மாடியிலிருந்து நினைக்கிறேன், நாலாம் மாடியிலிருந்து மெகசின் சிறைக்கு அனுப்பப்பட்டு அங்கிருந்துதான் தடுப்பு காவல் உத்தரவின் பேரிலே பெனாவுடைக்கு அனுப்பப்பட்டிருந்தார்.
ஆம், அந்த மெகசின் சிறைசாலையில் இருந்து அவர்கள் அங்கு சென்ற பிறகுதான், பனாகொடை முகாமில் சிறை வைக்கப்பட்ட பின்னர் தான் இவர்கள் தம்மை ஒரு அரசியல் கைதியாக நடத்துங்கள் என்கின்ற விதமான, ஏனென்றால் நாளாந்தம் சித்திரவதைகள் அங்கு இவர்களுக்கு இருந்தது என்கின்ற காரணத்தினாலே, மற்றது இவர் ஒரு அந்த காலத்தில் ஒரு இளமை இளமையான வாலிபனாக இருந்த போது அந்த சித்திரவதைகளை தாங்கிக் கொள்ள முடியுமாக இருந்த போதும் இவரோடு இருந்தவர்கள் ஆஹ் கொஞ்சம் வயசாளிகளும் இருந்திருக்கிறார்கள் என்ற வகையிலே அவர்களது துன்பங்களையும் சகித்துக் கொள்ள முடியாமல் இதுக்கு ஒரு தீர்வாக தம்மை ஒரு அரசியல் கைதியாக நடத்த வேண்டும், அரசியல் கைதிகளை வைக்கக்கூடிய சிறைகளுக்கு மாற்ற வேண்டும் என்கின்ற விதமான ஒரு போராட்டத்தை நடத்தி ஆஹ் அங்கே அங்கிருந்து அவர்கள் மாற்றப்பட்டிருந்தார்.
அப்போது அவர்கள் முன்னெடுத்த போராட்டம் என்பது ஒரு கைதிக்கு உரிய அனைத்து சலுகைகளும், ஒரு கைதிக்கு எவ்வளவு உணவு நாளாந்தம் வழங்கப்பட வேண்டும், என்ன அடிப்படையில் வழங்கப்பட வேண்டும் என்று அங்கே வரையறுக்கப்பட்டிருக்கிறதோ அது தங்களுக்கும் வழங்கப்பட வேண்டும் என்ற விடயத்தை முன்னிறுத்தித்தான் அந்த போராட்டத்தில் உணவு தவிர்ப்பு போராட்டம் உட்பட பல்வேறு சாத்வீக போராட்டங்களிலே ஈடுபட்டிருந்த போதிலும்
நிச்சயமாக, ஏனென்றால் அவர் அந்த சிறைகளில் இருந்தது அல்லது அவர் பட்ட துன்பங்கள், சிறைகளுக்குள்ளும் ஒரு தலைமைத்துவத்தை அவர் காட்டும் விதமாக பலருக்கும் வழிகாட்டியாக செயற்பட்ட அந்த காலகட்டங்கள் தொடர்பான கதைகளை அவர் நிச்சயமாக அனைவரோடும் பகிர்ந்து கொண்டிருக்கின்றபடியினாலே இது பலருக்கும் தெரிந்த கதையாக இருக்கின்றது. அதனால் இந்த சந்தர்ப்பத்தில் நாம் அதை பேசுவதற்கு ஒரு சந்தர்ப்பம் என ஏனென்றால் இன்று தமிழ் மக்களுடைய அரசியல் தளத்தில் இருக்கின்றவர்கள் எவ்விதமான அர்ப்பணிப்பை செய்திருக்கிறார்கள், என்ன தங்களது உழைப்பை இந்த போராட்டத்தினுடைய வேர்களிலே செலுத்தி இருக்கிறார்கள் என்பது தொடர்பான ஒரு ஆய்வை பார்க்கின்ற விதமாகத்தான் இதை நாம் மீண்டும் நாம் இருவரும் பேச வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. ஸ்ரீகாந்த்.
பனாகொடை இராணுவ முகாமில் இருந்து தொடர் போராட்டங்களை அடுத்து வெலிக்கடை சிறைச்சாலைக்கு கொண்டு அழைத்து வரப்பட்டிருந்தார். வெலிக்கடை சிறைச்சாலையிலே அவர் அடக்கி வைக்கப்பட்டிருந்த காலப்பகுதியிலே தான் அந்த ஜூலை கலவரம் இடம்பெற்றிருந்தது. அது தொடர்பில் நீங்கள் அவருடைய அனுபவங்களை, அவர் உங்களுக்கு சொன்ன அனுபவங்களை இந்த சந்தர்ப்பத்திலே வெளிப்படுத்துவது ஆரோக்கியமானதாக இருக்கும் நினைக்கிறேன்.
இல்லை, வெலிக்கடை சிறை படுகொலைகள் தொடர்பாக இன்று ஆஹ் அதனோடு நேரடியாக தொடர்புபடாத அல்லது கேள்வி ஞானங்களாக அறிந்தவர்கள் சில நிகழ்வுகளை நடத்தியதையும் நாம் பார்க்கக்கூடியதவாறு இருந்தது. ஆனால் வெலிக்கடை சிறையில் அன்று திரு உமா உமா அல்ல ஆஹ் தம்பாப்பிள்ளை மகேஸ்வரன் உட்பட ஆஹ் அதே போல் புலட் தலைவர் மாணிக்கதாசன் உட்பட பலரும் இருந்திருக்கின்றார்கள்.
மாணிக்கதாசன் மாணிக்கதாசன்
அந்த வேளையிலே அங்கு அங்கு நடைபெற்ற தாக்குதல்களிலே உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட ஒரு நா இரு இரு நாட்களாக அங்கு அடைக்கப்பட்டிருந்தவர்கள் ஐம்பத்தி மூன்று பேர் அங்கு படுகொலை செய்யப்பட்டிருந்தார்கள் என்கின்ற அந்த படுகொலை செய்யப்படுவது படுகின்ற அந்த சந்தர்ப்பத்திலே ஆஹ் ஒரு கண்மூடித்தனமான கொடூரமான மிருகத்தனமான தாக்குதல்கள் இந்த நிராயுதபாணிகளாக நின்ற தமிழ் அரசியல் கைதிகள் மீது நடத்தப்பட்டிருந்த அந்த வேளையிலே அவற்றை எதிர்கொண்டு வழியில் வந்தவர்கள் என்கின்ற விதமாகத்தான் நாம் எங்களது தலைவர் அவரை பார்க்கின்றோம்.
ஐம்பத்தி ஐம்பத்தி மூன்று பேர் உயிரிழந்தது. எதிர்கொண்டு அந்த அந்த காடையர்களை எதிர்த்து போராடி அவர் சொல்லுவார், தாங்களுக்கு உணவு வழங்குவதற்காக வழங்கப்பட்டிருந்த அந்த அலுமினிய கோப்பைகளை மடித்து ஆயுதங்களாக வைத்து தான் தங்களை தாக்க வந்தவர்களை குத்தி தங்களுடைய சிறை கதவை துறக்க விடாமல் தங்களை தற்பாதுகாத்துக் கொண்டதாக மறைந்த மகேஸ்வரன் தோழர் அவர்கள் இருந்திருந்தால் இது தொடர்பில் இன்னும் அழகாக சொல்லி இருப்பார்.
அழகாக சொல்லியிருப்பார். ஏனென்றால் அவர் அந்த சம்பவ இடத்திலே இருந்தவர் என்ற வகையிலும், மற்றது உங்களுக்கு தெரியும், அவர்கள் அவர்கள் ஒரு ஒரு போர்வையை போர்வை துணியை ஒரு கயிறாக திரித்து தங்களது கதவை இறுக்கி பிடித்து கொண்டு அந்த கைகள் மீது எத்தனையோ தாக்குதல்கள் நடத்தப்பட்ட போதும் வழியில் இருந்தவர்கள் உள்ளே வாராதற்கு அவற்றுக்கு இடம் கொடுக்காமல் அவற்றை இறுக்கி பிடித்து கொண்டு அந்த தாக்குதல்களை எல்லாம் தாங்கி கொண்டு இருந்து அந்த தன்னோடு இருந்த தோழர்களையும் அவர் காத்து கொண்டிருந்த அந்த நிகழ்வுகளை உண்மையிலே தம்பாப்பிள்ளை மகேஸ்வரன் அவர்கள் கூறும்போது நமக்கு மெய்சிலிருக்கும், ஆஹ் கண்களிலே ரத்தம் வருகின்ற வகையிலே அந்த ஒரு கொடூரமான சம்பவத்தை பற்றி மிக அழகாக அவர் கூறுவார்.
பங்கு பற்றிய
ஒரு ஒரு துரதிருஷ்டவசமாக இன்று அவர் நம்மோடு இல்லை. அந்த வகையிலே இன்று இருக்கக்கூடிய ஒரு உயிருள்ள சாட்சியமாக அந்த அந்த விடயங்களிலே நேரடியாக நின்று அதை அனுபவித்தவர் என்ற வகையிலே தான் எங்களது தலைவர் டக்ளஸ் தேவானந்தா அவர்களுடைய வாழ்க்கையும் அங்கே பதிவாக இருக்கின்றது. அவர் வாழ்க்கையிலே மறக்க முடியாத பதிவு பக்கங்களிலே இந்த வெலிக்கடை சிறைச்சாலை சம்பவமும் ஒரு முக்கிய இடத்தை வைக்கும்.
அவர்களுடைய உடலிலே ஏற்படுத்திய தளம்புகளில் வெலிக்கடை சிறைச்சாலைக்கும் பங்கிருக்கிறது என்று கூட சொல்லலாம்.
எல்லா சிறைச்சாலைகளுக்கும் பங்கு இருக்கின்றது. நாலாம் மாடிக்கு பங்கு இருக்கின்றது, பனாகொடை சிறைக்கு பங்கு இருக்கின்றது, மெகசின் சிறைக்கு பங்கு இருக்கின்றது.
மகசின் சிறைச்சாலைக்கு, அதன் தொடர்ச்சியாக மட்டக்களப்பு சிறைச்சாலைக்கும் பங்கிருக்கிறது. ஆம்,
ஆமாம், அந்த இந்த வெலிக்கடை சிறைச்சாலை ஆஹ் சம்பவங்களுக்கு பிறகு இவர்களை மட்டக்களப்புக்கு தான் மட்டக்களப்பு சிறைக்கு மாற்றி இருந்தார்கள். மட்டக்களப்பிலும் இவர்கள் நடத்தப்பட்ட விதங்கள் அல்லது அங்கிருந்து அவர்கள் தப்ப வேண்டும் என்பதற்காக எடுத்துக்கொண்ட முயற்சிகள் என்று பல தடவைகள் முயற்சி செய்து அது ஆஹ் பின்னடைவை கண்டபோது அதற்கான தாக்குதல்களையும் தன் மீது தாங்கி கொண்டு ஆஹ் ஒரு விடாத முயற்சியாக அதை தொடர்ந்து முன்னெடுத்துதான் அந்த சிறையில் இருந்து இவர்கள் தம்மை விடுவித்துக் கொண்டிருந்தார்கள் என்பதுதான் உண்மையிலே இந்த சிறைகள் தொடர்பான அவர்கள்.
அவர் அழகாக சொல்லுவார், சிறையை திறந்து கொண்டு நாங்களே வந்து விட்டோம் என்று சொல்லுவார் அழகாக.
<laughs> அப்படியாக அவரது உடம்பிலே ஆஹ் சிறைகள் தந்த தழும்புகள், ஆஹ் உள்காயங்கள் என்று பல்வேறு வருத்தங்கள் அவருக்கு உண்மையிலே இருக்கின்றது.
நிச்சயமாக நிச்சயம்.
இப்பொழுது அவற்றையெல்லாம் அப்பொழுது அவர் தாங்கி கொண்டிருந்தாலும் கூட இப்போதுதான் அந்த ஆஹ் காயங்கள்.
அந்த வயது மூப்பு. அது மட்டுமல்ல, நான் நினைக்கின்றேன் அவர் எண்பத்தாறு நடுப்பகுதியிலே இந்தியாவிற்கு சென்ற பின்னர் இந்தியாவிலும் அவருக்கு சிறை வாழ்க்கை இருந்திருக்கின்றார். சிறையிலே பல மாதங்கள் கழித்திருக்கின்றார்.
ஆம், இடையிலே கூற வேண்டும், அவர் இந்தியாவிற்கு நான் நினைக்கிறேன் எண்பத்தி ஆறு காலப்பகுதியிலே அவர் இந்தியாவுக்கு செல்கின்ற போது ஆஹ் அவர் அடிக்கடி சொல்லுவார், தான் அங்கு சென்றது அங்கிருந்தக்கூடிய தமிழ் இயக்க தலைவர்களோடு ஒரு கலந்துரையாடலை நடத்தி இந்த போராட்டத்தினுடைய திசையை தீர்மானிக்கின்ற பேச்சுவார்த்தைகள் ஆரோக்கியமாக நடத்தப்படுவதற்கு வேண்டும் என்கின்ற ஒரு காரணமும் அங்கு இருந்தது என்று திருப்புற நினைக்கிறேன். புலிகளுடைய தலைவர் பிரபாகரனையும் சந்தித்து பேசுவதற்கான முயற்சிகளில் கூட அவர் அப்பொழுது ஈடுபட்டிருந்தார். அதே போல ஆஹ் தாம் சார்ந்திருந்த இபிஆர்எஃப் தலைமைகள் என்று கூறப்படுகின்றவர்களும் அங்கு இந்தியாவில் இருந்தபடியினாலே அந்த அந்த இயக்கத்தினுடைய போக்கு ஆஹ் தொடர்பாக அல்லது ரெண்டு தளங்களில் அதனுடைய செயற்பாடு தொடர்பாக அவர் கலந்துரையாடல்களை மேற்கொள்வதற்காக அங்கு சென்றிருந்தார். துரதிருஷ்டவசமாக அவரது வாழ்க்கையில் அவர் மீதான குற்றங்கள், அவர் மீதான பழிச்சொற்கள் என்று பார்க்கின்ற போது அவர் சம்பந்தப்பட்டிருக்க மாட்டார். ஆனால் ஏதோ தெரியவில்லை, இந்த போராட்ட வாழ்க்கை அவர் மீது பல பழிகளை சுமத்தி இருக்கின்றது. அது போலதான் உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும் சூளைமேடு சம்பவம் என்று இப்பொழுதும் அவருக்கான அந்த வழக்குகள் நடைபெற்றுக் கொண்டிருந்தாலும் அந்த வழக்கிலே அவங்களுக்கு தெரிந்திருக்கும், தானே முன்வந்துதான் தன்னையும் ஒரு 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 சாட்சியாக அதில் உள்வாங்கிக் கொள்ள வேணும் என்கின்ற விதமாகத்தான் அந்த அந்த வழக்கிலே தன்னை ஈடுபடுத்திக் கொண்டிருந்தார்.
சாட்சி நான் நினைக்கின்றேன். அங்கே இருந்த தங்கியிருந்த இபிஆர் தோழர்களை பாதுகாப்பதற்காக அவர் தன்னை ஒரு முன்னிலைப்படுத்தி கொண்டார். அந்த இடத்திலே அவர் இல்லாத போதிலும் அது ஒரு தார்மீக பொறுப்பு, ஒரு தலைமைக்கு இருக்க வேண்டிய ஒரு தார்மீக பொறுப்பை எடுத்து அவர் தன்னுடைய வைவாகத்தை அங்கே முன்னிலைப்படுத்துகின்றார்.
ஆம், நிச்சயமாக.
அதன் விளைவாகத்தான் இன்று வரை அந்த
ஏனென்றால் அந்த அந்த சூளைமேடு சம்பவம் இபிஎல்எஃப் தோழர்கள் மீது புலிகளால் சூழ்ச்சி செய்யப்பட்டு பொதுமக்கள் தூண்டிவிடப்பட்டு நடைபெற்ற ஒரு சம்பவமாக அது அமைந்திருந்த போது அதில் தோழர்கள் பாதிக்கப்பட்டு வாழ்வா சாவா என்கின்ற ஒரு இறுக்கமான ஒரு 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 கட்டத்தில் இருந்த காலப்பகுதியிலே அந்த சம்பவத்துக்குள் அங்கே நின்றவர்களாக கருதப்பட்டவர்கள் இபிஎல்எஃப்னுடைய வேறு திரு சுரேஷ் பிரேமச்சந்திரன் போன்ற தலைவர்கள் அதில் ஒரு வேடிக்கை பார்ப்பவர்களாக நின்று கொண்டிருக்கின்ற ஒரு சந்தர்ப்பத்திலே இவர் இன்னொரு பக்கம் இருந்து இந்த இந்த சம்பவம் கேள்விப்பட்டு வந்தவர் அதற்குள் நுழைந்து, உங்களுக்கு தெரியும், அவ்வாறான ஒரு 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 சந்தர்ப்பத்தில் ஒரு பொதுமகனால் தாக்கப்பட்ட இடத்திலே தனது பல்லும் அவருக்கு உடைந்தது, உடம்பிலும் அடிகாயங்கள் வந்தது. என்றாலும் ஒரு தார்மீக பொறுப்பாக அந்த சந்தர்ப்பத்திலே இபிஎல்எஃப் தோழர்கள் பக்கம் நின்று அந்த சம்பவத்தில் தன்னை முன்னிலைப்படுத்தி கொண்டார். தோழர்கள் அங்கிருந்து பாதுகாப்பாக வெளியேறுவதற்கு தன்னால் இயன்றதை செய்து கொண்ட ஒரு பெரும் காரியத்தை செய்தார்.
அந்த கூரையின் மேல் ஏறி நின்று அந்த கூரை மேல் ஏறி இருந்து அப்போது போலீஸ் பொறுப்பதிகாரியாக இருந்த தேவாரம் அவர்கள் வந்தால்தான் தாங்கள் கீழே வருவோம் என்று ஒரு கோரிக்கையை முன்வைத்து அந்த பொறுப்பு போலீஸ் பொறுப்பதிகாரி வந்ததன் பின்னர் தான் இவர்கள் கீழே வந்து அவர்களிடம் ஆயுதங்களை ஒப்படைக்கப்பட்டதாகவும் ஒரு தகவல்கள்
அந்த சந்தர்ப்பத்திலும் பிறகு அதை அதோடு ஒட்டித்தான் இவர்களும் ஒரு சிறைக்கு சென்றிருந்தார்கள். இவர்களை சிறையில் அடைத்தார்கள்.
சென்றிருந்தார்கள். இதிலே ஸ்டாலின் தோழர் ஒரு விடயத்தை நீங்கள் பதிவு செய்திருக்கின்றீர்கள், அந்த சூளைமேடு தாக்குதல் புலிகளால் திட்டமிடப்பட்ட தாக்குதல் என்று. ஆனால் சில கதைகள் சில தகவல்கள் இருக்கின்றன. செயலாளர் நாயகம் தோழர் டக்ளஸ் தேவானந்தா அவர்களை சிக்க வைக்க வேண்டும் என்பதற்காக பின்னப்பட்ட சதி வேலை என்ற ஒரு தகவல்களும் இருக்கின்றது. அது இன்னொரு தளத்திலே விரிவாக நாங்கள் பார்க்க வேண்டிய விடயமாக இருக்கின்றது.
இல்லை, அவர் அவர் அப்பொழுது அவர் இபிஎல்எஃப் தலைமையோடு ஒரு முரண்பட்டிருந்தார்.
சொல்லுங்க.
இவரோடு தோழர்கள் அணி திரண்டிருந்த ஒரு சூழலிலே அந்த ஒரு உள்ளியக்க பிரச்சனைகள் காரணமாக நான் நினைக்கின்றேன் ஆஹ் இவரோடு ஒரு பகை முரண்பாட்டை கொண்டிருந்த இபிஎல்எஃப் தரப்பினர் அவ்வாறான ஒரு நோக்கத்தை கொண்டிருந்து சில காரியங்களை ஆற்றியிருந்தாலும் கூட இபிஎல்எஃப் முற்றாக அளிக்க வேண்டும் என்கின்ற வகையிலே தோழர் மீண்டும் இலங்கைக்கு திரும்பிவிடக் கூடாது என்கின்ற நோக்கத்திலும் கூட இந்த இந்த அந்த சூளைமேடு சம்பவத்துக்கான சூழ்ச்சிகள் இடம்பெற்றிருக்க கூடும் என்பது என்பதுதான் இன்று வரைக்கும் நமக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களில் ஒன்றாக இருக்கின்றது.
ம் ம் நிச்சயமா. ம் அதன் பின்னர் சூளைமேட்டு தாக்குதலை தொடர்ந்து இரண்டு தடவைகள் சென்னை மத்திய சிறைச்சாலையிலே தடுத்து வைக்கப்பட்டிருந்த செயலாளர் நாயகம் அவர்கள் பின்னர் தொண்ணூறாம் ஆண்டு சிறையிலிருந்து வெளியேறி நாட்டிற்கு வந்து சேர்ந்திருந்தார். ஒரு புதிய அரசியல் பாதையை தெரிவு செய்து கொண்டு தேசிய நல்லிணக்கத்தின் ஊடாகவே எங்களுடைய மக்களுடைய அபிலாஷைகளை வென்றெடுக்க முடியும் என்ற ஒரு புதிய அரசியல் வழிமுறையோடு அவர் தன்னுடைய அடுத்த கட்டத்தை, இன்னும் சொல்வதுனா செகண்ட் இன்னிங்ஸை ஆரம்பித்திருந்தார் கொழும்பிலே. அது தொடர்பில்
ஆமா, அவரோடு அவர் தேசிய நல்லிணக்கத்தினூடாக ஒரு ஒரு பாராளுமன்ற ஜனநாயகத்தினூடாக இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும், கலந்து கொள்ள வேண்டும்
தேசிய நீரோட்டத்திலே இணைந்து நாடாளுமன்ற ஜனநாயகத்தை பயன்படுத்தி தேசிய நல்லிணக்கத்தை வலுப்படுத்துவதனூடாக எங்களுடைய மக்களுடைய அபிலாஷைகளை வென்றெடுக்கும்
என்று என்று வந்திருந்தார். அதே போல நான் நினைக்கின்றேன் தன்னால் முடியுமானவரையும் இந்த இலங்கை சிங்கள மக்களுக்கு அல்லது ஏனைய மக்களுக்கு தமிழ் மக்களுடைய நியாயமான கோரிக்கைகள் தொடர்பிலே, அவர்களது ஜனநாயக விருப்பங்கள் தொடர்பிலே தன்னால் முடிந்த வரையில் அவர்களுக்கு எடுத்து எடுத்துரைப்பதை அல்லது நட நடைமுறையில் அவர்களுக்கு அதை வெளிப்படுத்துவதிலே தனது பங்கை அவர் நிறைவாக ஆற்றியிருக்கின்றார். நான் நினைக்கின்றேன் அது சிங்கள மக்கள் மத்தியிலே தமிழ் மக்களின் ஒரு பிரதிநிதியாக திரு டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் எந்த அளவுக்கு இந்த நியாயங்களை எடுத்து சென்றிருக்கின்றார் என்கின்ற அளவுக்கு தமிழ் மக்கள் மத்தியிலே இந்த இந்த செயற்பாடுகளினுடைய நியாயம் அல்லது இதனுடைய தேவை தொடர்பிலே டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் தென்னிலங்கை மக்களோடு கொண்டிருக்கின்ற உறவு உன்னுடைய தேவை அல்லது அதனுடைய நோக்கம் தொடர்பிலே தமிழ் மக்கள் மத்தியிலே அது போதுமான அளவு போய் சேரவில்லை என்கின்ற ஒரு ஒரு குறையும் இருக்கின்றது என்றுதான் நினைக்கின்றேன்.
ஒரு ஆதங்கம் ஆதங்கம் இருக்கின்றது.
என்றால் தமிழ் மக்கள்
அதனால் அவர் அந்த இந்த இடத்தில் ஒரு விடயத்தை நாங்கள் பார்க்க வேண்டும் ஸ்டாலின் தோழர்.
இருக்கின்றது
தோழர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் தேர்தல் அரசியலை அல்லது தன்னுடைய அதிகாரத்தை பெற்றுக்கொள்வதை மட்டும் இலக்காக வைத்து செயற்பட்டிருந்தால் தனக்கு கிடைத்த பல சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி ஒரு இலகுவான தேர்தல் பயணத்தை, தேர்தல் அரசியல் பயணத்தை மேற்கொண்டிருக்க முடியும். உதாரணத்திற்கு அண்மையிலே கஜேந்திரன் அவர்கள் ஒரு ஊடக சந்திப்பிலே தெரிவித்திருந்தார், ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு மன்னிக்கவும் ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு சமாதான பேச்சுவார்த்தையை தொடர்ந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பு புலிகளால் உருவாக்கப்பட்ட போது அதிலே இபிடிபியை இணைத்துக் கொள்வதற்கான முயற்சிகளை புலிகள் மேற்கொண்டிருந்ததாகவும், ஆனால் எங்களுடைய செயலாளர் நாயகம் அதற்கு சம்மதிக்கவில்லை, அவர் சில நிபந்தனைகளை விதித்ததாகவும் அவர் வெளிப்படுத்தியிருந்தார். உண்மைதான். செயலாளர் நாயகம் அவர்கள் தொடர்ச்சியாக சொல்லி வருவது, புலிகளுக்கு சொல்லி வருகின்ற செய்தி என்னவென்று சொன்னால், சகோதர படுகொலையை நிறுத்துங்கள், முதலிலே எங்களுடைய தோழர்களை அழிப்பதை நிறுத்துங்கள், அதன் பின்னர் நிறுத்திய பின்னர் ஒரு பொது வேலை திட்டத்தின் அடிப்படையிலே நீங்கள் சொல்வதைத்தான் நாங்கள் கேட்க வேண்டும் என்ற ஒரு ஏகாதிபத்திய அல்லது பாசிச சிந்தனை இல்லாமல் ஒரு பொது வேலை திட்டத்திலே வேலை செய்ய தயாராக நீங்கள் வருவீர்களாக இருந்தால் நானும் தயாராக இருக்கின்றேன் என்ற செய்தியைத்தான் அந்த சந்தர்ப்பத்திலும் சொல்லி இருப்பார் என்று நினைக்கின்றேன். அந்த சந்தர்ப்பத்தில் மாத்திரமல்ல, முதலிலே
இல்ல, நிச்சயமாக எனக்கு அந்த எனக்கு அந்த விடயம் ஞாபகத்துக்கு வருகின்றது. தலைவர் அவர்கள் அந்த பேச்சுவார்த்தை எவ்வாறு அமைய வேண்டும் என்பது தொடர்பிலே புலிகளுக்கு ஆஹ் அந்த செய்தியை அனுப்பியிருந்தார். அந்த செய்தியில் அவர் குறிப்பிட்டது, நீங்கள் நீங்கள் குறிப்பிட்டது போல, முதலாவது புலிகளுடனான பேச்சுவார்த்தையிலே சகோதர படுகொலைகளை தடுத்து நிறுத்துவது ஒரு முதலாவது நிபந்தனையாக வைத்திருந்தார். இரண்டாவது மிக இன்னொரு முக்கியமான நிபந்தனை தான் அரசியல் ரீதியான விடயங்களை தாம் கையாளுகின்ற வகையிலும் இராணுவ கட்டமைப்பு தொடர்பான விடயங்களோடு புலிகள் தம் இருந்து கொள்வதும் விதமாக ஒரு புரிந்துணர்வு ஏற்படுத்தப்படுவதனூடாகத்தான் இந்த வேலை திட்டத்தை முன்னெடுக்க முடியும். இந்த விதமாக இவர் இவர் முன்வைத்த கருத்துக்கள் தொடர்பிலே புலிகளுக்கு இருந்த மாறுபட்ட அபிப்பிராயங்கள் பிறகு அந்த கூட்டில் நாம் இடம்பெறவில்லை. ஆனால் பின்னாளிலே ஒரு பொம்மையை பொம்மைகளைப் போல் இருபத்தி ரெண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருந்த போது ஒரு ஒற்றை மனிதனாக நின்று கொண்டு தமிழ் மக்களுடைய பிரச்சனையை தீர்க்கும் ஒரு மனிதனும் அதை வேடிக்கை பார்க்கும், விமர்சிக்கும், எதிர்க்கும் தரப்பாக இருபத்தி ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களும் இருந்த போது அவர்களால் வாய் பேசவே முடியாத, கருத்துக்கள் கூட கூறக்கூட முடியாமல் அவர்கள் புலிகளுக்கு ஒரு அடிமைகளைப் போல இருந்த ஒரு சந்தர்ப்பத்தை நாங்கள் எண்ணி பார்க்கின்ற போதுதான் புரிந்து கொண்டோம். இது இது எதிர்காலத்தில் நடக்கக்கூடும் என்பதை முன்கூட்டியே தீர்மானித்துக் கொண்டுதான் தலைவர் புலிகளோடு பேச்சுவார்த்தை வேண்டும், அதில் இவ்வாறான பொது இணக்கப்பாடு வேண்டும் என்பதை ஏன் அப்போது கூறியிருந்தார் என்பது பேச்சுவார்த்தையை முறிப்பதற்காக அல்ல. எதிர்காலத்தில் இவ்வாறு ஒரு அடிமைகளைப் போல மக்கள் பிரதிநிதிகள் ஊமைகளைப் போல ஆஹ் அந்த அந்த ஆசனங்களுடைய பெருமானங்களை தமிழ் மக்களுக்கு கொண்டு வராமல் அழிந்த என்பது தமிழ் பிரதேசங்களை கட்டமைப்பதற்கு பிரயோகிக்காமல் பயனற்றதாக்கிவிடக் கூடாது என்கின்ற என்பதை முன்கூட்டியே தீர்மானித்து தெரிந்து கொண்டு அதை அனுமானித்துக் கொண்டுதான் அவர் அந்த பேச்சுவார்த்தைக்கு ஆன நிபந்தனைகளாக அந்த மூன்று விடயங்களை குறிப்பிட்டிருந்தார் என்பதை பின்னர் காலம் உணர்த்தியது. பெரும்பாலும் ஈபிடிபி கூறி வருகின்ற அரசியல் கொள்கைகள், வேலை திட்டங்கள், கருத்துக்கள் சரி என்பதை வரலாறு நான் நினைக்கிறேன் பின்னாளிலே ஆஹ் தெளிவுபடுத்தியிருந்தாலும் உறுதிப்படுத்தி இருக்கு இருந்தாலும் கூட நான் ஏற்கனவே கூறியது போல தமிழ் மக்கள் மத்தியிலே இபிடிபியினுடைய அரசியல் மகிபாகம் சரியாக போய் சேரவில்லை அல்லது போய் சேர்வதற்கு துப்பாக்கிகள் தடையாக இருந்திருந்த இருக்கின்ற இருந்திருக்கின்றது என்ப என்கின்ற காரணங்கள் பின்னாளிலே அரசியல் பிழைப்பு நடந்தவர் வந்தவர்களும் அவ்வாறான ஒரு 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 பழி சுமத்தும் சேரடிக்கும் ஒரு உண்மைக்கு புறம்பான பிரச்சாரங்களையே எம் மீது கொண்டிருந்தபடியினாலும் நாம் முன்னெடுத்த விடயங்கள், நாம் இந்த பெரும்பான்மை சமூக மக்கள் மத்தியிலே தமிழர்கள் சார்ந்து ஏற்படுத்தி வைத்திருந்த விழிப்புணர்வு செயற்பாடுகள் தமிழ் மக்களுக்கு புரியாமலே போய்விட்டன.
அதான் ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு தங்களோடு இணைந்து கொள்ளுமாறு அழைப்பு விடுத்த போதும் ஈழமக்கள் ஜனநாயக சரியான நிலைப்பாட்டினை எடுத்ததன் காரணமாகத்தான் தொடர்ச்சியாக வந்த வருடங்களிலே ஏராளமான தோழர்கள் சுட்டுக் கொலை செய்யப்பட்டிருந்தார்கள். அந்த கொலை செய்யப்பட்டவர்களை தூக்கிச் சென்று நோர்வே தூதரகம் போன்ற தூதரகங்கள் முன்னால் நீதி கேட்டு போராட்டம் நடத்தியவர்களில் உங்களுக்கும் கணிசமான பங்கு இருக்கின்றது என்பதை இந்த இடத்திலே நாங்கள் பதிவு செய்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, நீங்கள் இன்னொரு விடயத்தை சொல்லியிருந்தீர்கள், அதற்கு பின்னர் அரசியலுக்கு வந்தவர்கள் எங்கள் மீதும் செயலாளர் நாயகத்தின் மீதும் சேறு பூசுவதாக. ரெண்டாயிரத்தி நாலில் மாத்திரமல்ல, எண்பத்து ஆறாம் ஆண்டு சூளைமேடு சம்பவத்தை தொடர்ந்து செயலாளர் நாயகம் சென்னை மத்திய சிறைச்சாலையில் இருந்த காலப்பகுதியிலேயே புலிகளுடைய விமானப்படை தளபதியாக பின்னாட்களிலே இருந்த சங்கர் அவர்களை சிறைச்சாலைக்கு இரண்டு தடவைகள் அனுப்பி தங்களோடு இணையுமாறு பிரபாகரன் கோரிக்கை விடுத்திருந்தார். இதே நிலைப்பாட்டி
சங்கர் அவர்களும் சொர்ண சொர்ணலிங்கம்
சங்கருடைய சொந்த பேர் சொர்ணலிங்கம், அவரை அனுப்பி இரண்டு தடவைகள் இந்த கோரிக்கையை விடு அழைப்பு விடுத்திருந்தார் பிரபாகரன். ஆனால் அவர்களிடம் எதை சொன்னாரோ அதைத்தான் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டும் தலைவர் சொல்லியிருந்தார். அது மாத்திரமல்ல, தொண்ணூற்றி நான்காம் நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலை தொடர்ந்து சந்திரிகா அரசாங்கம் யாழ்ப்பாணத்தை நோக்கி ஒரு படையெடுப்பை முன்னெடுக்க முயற்சித்த வேளையிலே தெரியும், மதிமுக ராஜா, அடுத்தவர் சந்திரமோகன், பின் நாட்களிலே எங்களோடு சேர்ந்து செயற்பட்ட சந்திரமோகன் ஆகியோரை புலிகள் அனுப்பியிருந்தார்கள். செயலாளர் நாயகத்தை சேர்ந்து ஒரு பொது உடன்பாட்டில் வேலை செய்ய அழைப்பு விடுத்திருந்தார்கள். அதே போன்று ரெண்டாயிரம் ஆண்டு கால பகுதியிலே தொண்ணூற்றி எட்டுக்கும் ரெண்டாயிரத்துக்கும் இடைப்பட்ட காலத்திலே சில ஊடகவியலாளர்கள் அல்லது பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் தற்போதும் அவர்கள் இருக்கிறார்கள். அவர்களையும் அவர்கள் ஊடாகவும் இந்த செய்தி அனுப்பப்பட்டிருந்தது. ஆக தற்போது அரசியலிலே இருக்கின்றவர்கள் பலருக்கு அல்லது இபிடிபி மீதும் செயலாளர் நாயகத்தின் மீதும் சேரடிப்பவர்கள் பலருக்கு இந்த வரலாறுகள் தெரியாது, அல்லது தெரிந்தவர்களும் அதை மறைத்து தங்களுடைய அரசியல் சுயலாபங்களுக்காக சில தவறான கருத்துக்களை பரப்பி வருகின்றார்கள் என்பதுதான் உண்மையாக இருக்கின்றது. அது வேதனையான விடயம். ஆனால் அவ்வாறு எங்களுக்காக சேரடி எங்களுக்கு எதிராக சேரடிப்பவர்கள் மக்களுக்கு இந்த ஆக்கபூர்வமான விடயங்களை செய்ததாக இல்லை என்பதுதான் இன்னும் ஒரு வேதனையான விடயம்.
அந்த
நாங்கள் அந்த வைத்திய எவ்வாறு செயலாளர் நாயகத்திற்கு நோய் ஏற்பட்டது என்பதிலிருந்து நாங்கள் சற்று விலகி வந்து விட்டோம் நினைக்கின்றேன்.
இல்ல அதான் அதுல அந்த சிறை தாக்குதல்கள் நான் கூறி வந்திருந்தேன். அதில் முக்கியமானதாக விடுபட்டு விடக்கூடாது என்பதற்காக அதை நான் கூற வேண்டியிருக்கின்றது. புலிகளா புலிகளால் நடத்தப்பட்ட இந்த களுத்துறை சிறைச்சாலை படுகொலைகள், அது
களுத்துறை சிறை இல்ல இல்ல அதுக்கு இல்ல அதற்கு முந்தல் இன்னொன்று இருக்கிறது. தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் பத்தாம் தேதி, இன்னும் சில நாட்கள் அந்த ஆண்டு நினைவு தினம் பெறுகிறது.
பாக் ரோட்டில் பாக் ரோட்டில் கொழும்பில் வைத்து
பாக் ரோட்டிலே நடைபெற்ற கொமாண்டோ தாக்குதல், நான் நினைக்கிறேன் தலைநகரிலே இடம்பெற்ற முதலாவது கொமாண்டோ தாக்குதல் நடத்தப்பட்ட போது செயலாளர் நாயகம் தன்னுடைய மேல் அறையிலே இருந்து ஜன்னலை உடைத்து கொண்டு வெளியே வந்தது நிலையெடுத்திருந்துதான் தாக்குதலை தொடுத்திருந்தார்.
ஆஹ் அவர் பாய்ந்து அது அதிலிருந்து பாய்ந்து உயிர் தப்பித்துக் கொண்டார்.
அப்போதும் அவருக்கு ஜன்னலை உடைத்து வெளியே பாய்ந்து கீழே வந்து நிலையெடுத்து நின்றுதான் தாக்குதலை தொடுத்து இருந்தார். அதனூடாகத்தான் அவரை
அந்த அந்த சம்பவம். அப்ப நான் கூற வந்தது போல அந்த வெலிக்கடையில் அவர் மீதான நான் அப்பொழுது தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு தீவகத்தில் இருந்தேன்.
நான் நினைக்கிறேன் நீங்கள் அங்கே இருந்திருப்பீர்கள் என்று பாக்ரோட்டில் அந்த
நான்
தீவிரத்து நீங்க போன அப்புறம் தான் அந்த தாக்குதல் நடந்திருக்கும் இல்லையா?
இல்ல தொண்ணூற்றி ஐந்து இருந்து தொண்ணூற்றி ஆறு தான் திருப்பி கொழும்புக்கு வந்திருந்தேன்.
ஆ ரைட்டு. ம்
அப்ப வெலிக்கடையில் அவருக்கு நடந்த தாக்குதல் உங்களுக்கு தெரியும். அது கிட்டத்தட்ட அவரது கதை முடிந்தது என்று கருதப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில களுத்துறை களுத்துறை ஆம், அவரது தலையிலே அந்த சாப்பாட்டு பிளேட்டை மடிச்சு குத்தி அவர் கோமா நிலைக்கு சென்று அவர் உயிர் தப்ப மாட்டார் என்கின்ற விதமான ஒரு கட்டம்.
களுத்துறை களுத்துறை களுத்துறையிலே நடந்த தாக்குதல்.
அப்ப அவர் த தனியே அகப்பட்டுக் கொண்டார்.
நான் நினைக்கிறேன் இந்த பிரடியிலே பெட்ஷீட்டுகளை கல்லுகளாலே சுத்தி விட்டு அடித்த அடிதான் இந்த பிரடியிலே பட்டதுன்னு நினைக்கிறேன்.
அந்த அடி அது அது உடம்பில் இருந்திருந்தாலும் கூட தலையிலே நான் எங்களுக்கு அப்பொழுது கூறப்பட்டது அந்த உணவு சாப்பிடுவதற்கு கொடுக்கப்பட்ட பிளேட்டை மடித்து தலையிலே குத்தி இருந்தார்கள் என்பதுதான். ஏனென்றால் அவரது அந்த
இவர் வெலிக்கடையில் பயன்படுத்திய ஆயுதம்.
ஆமாம், அவர் அவரது தலையில் தலையில் ஏற்பட்ட அந்த காயம் நான் நினைக்கிறேன் அவர் ஒரு பார்வை இழந்தார் அந்த தாக்குதலிலே.
செயலாளர்
பின்னர் நான் நினைக்கிறேன் அது அது ஒரு மறுபிறவியாகத்தான் அந்த தாக்குதலுக்கு பின்னர் அவர் பிழைத்து வந்தது என்றுதான் இன்னும் நாங்கள் நம்புகின்றோம். உங்களுக்கு அப்ப இந்த மாதிரி அவரது வாழ்க்கையிலே
அவர் செய்த செயல்களினுடைய கர்மா தான் அவரை பாதுகாத்தது என்ற
உங்களுக்கு தெரியும், இப்பொழுது போலீசார் தண்ணி பாய்ச்சி அடிக்கிறார்கள் அல்லது வலுக்கட்டாயமாக தூக்கி ஏத்துகிறார்கள் என்பதையெல்லாம் பெரும் போராட்ட பங்களிப்பாக காட்டிக் கொண்டிருக்கிறவர்கள் மத்தியிலே தனது வாழ்நாள் பூராக தனது உடல் பூராகவும் இந்த தழும்புகளையும் காயங்களையும் ஆஹ் வலிகளையும் சுமந்து கொண்டுதான் அவர் இந்த இந்த போராட்ட பயணத்திலே தனது பங்களிப்பை செய்து கொண்டிருக்கின்றார். அவர் அன்று முதல் இன்றும் கூறுவதுதான், ஒரு கடலில தத்தளித்து கொண்டிருக்கின்ற மக்களை தன்னால் முடிந்தால் கரையில் கொண்டு விடுவதற்கான ஒரு முயற்சியாகத்தான் தனது அரசியல் பணிகளை தான் செய்து கொண்டிருக்கின்றேன் என்று கூறுவார். இன்றும் அப்ப நீங்கள் கேட்டது போல அவர் வருத்தமாக இருக்கிறார், தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார் என்பது தொடர்பிலே செய்திகள் வருகின்ற போது பலரும் இன்னும் கூடுதலாக தமது அந்த ஒரு கொடூர எண்ணங்களினுடைய வெளிப்பாடாக டக்ளஸ் தேவானந்தா பெரும் ஆபத்தில் சிக்கி இருப்பதாக அல்லது உயிருக்கு போராடுவதாக என்கின்ற விதமாக மரணப்படுக்கையில் கிடைப்ப கிடப்ப கிடக்கின்றார் என்பது போல எல்லாம் ஆஹ் அந்த கதைகளை ஒவ்வொருவரும் கூறுவது வழக்கம்.
மரணப்படுக்கையில் இருந்தார்.
ஆனால் மக்களுக்கு செய்ததும் தர்மம் அல்லது அவர் அவர் இந்த இந்த போராட்டத்திலே இந்த தமிழ் மக்களுக்கு ஒரு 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 கரையை சேர்க்கும் வரையில் தன்னை யமனாலும் ஒன்றும் செய்துவிட முடியாது என்று அவர் கொண்டிருக்கின்ற மன உறுதி, அதற்கான உழைப்பு, இவற்றை இவையெல்லாம் அவரை மீண்டும் மீண்டும் சுகப்படுத்தி இந்த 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 பயணத்தினுடைய தொடர்ச்சியிலே அவரை தொடர்ந்து பங்களிப்பு செய்ய வை வைத்திருக்கின்றது என்ற விதமாக பார்க்கின்ற போது, இன்று போலீசார் கண்ணீர் புகை அடிக்கிறார்கள், போராட்டங்களிலே போலீசார் வலுக்கட்டாயமாக பிடிச்சு வண்டியிலே ஏற்றி கொண்டு போறார்கள் என்ற விதமாக காட்டுகின்ற அந்த கடதாசி போராளிகளுக்கு மத்தியிலே இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் தலைவர்கள் மத்தியிலே, அல்லது ஒரு இயக்க வரலாறு, இயக்க போராட்ட வரலாறு, ஒரு அரசியல் போராட்ட வரலாறு என்று இரு தளங்களிலும் தன்னை முன்னிறுத்தி தனது அர்ப்பணிப்பை, தனது போராட்டத்தை முன்னெடுத்த தலைவர் அவர்கள் ஆஹ் இன்னும் அவற்றையெல்லாம் இந்த ஆமை ஆயிரம் முட்டையை போட்டுவிட்டும் அமைதியாக இருக்கும் என்பது போல பல பலதையும் வலிகளையும் சுமந்து கொண்டும் தன்னுடைய மக்களுக்காக, தமிழ் மக்களினுடைய ஒரு விமோசனத்திற்காக தான் எடுத்துக்கொண்ட அந்த பணியை நிறைவேற்ற வேண்டும் என்கின்ற ஒரு ஒரு தீர்மானத்திலே அவரது பயணம் தொடர்கிறது. ஆரோக்கியமாக இருக்கின்றார். அதை நான் கூற வேண்டும்.
அவருடைய தற்போதைய அந்த மருத்துவ பரிசோதனை அல்லது தனியார் மருத்துவமனை விஜயம் என்பது கடந்த ஐம்பது வருடங்களிலே அவர் கொண்ட எதிர்கொண்ட போராட்ட வாழ்க்கையிலே ஏற்பட்ட வடுக்களின் விளைவாக ஏற்பட்ட எலும்பு பாதிப்புகளின் எலும்பு பாதிப்புகளுக்கான ஒரு சிகிச்சையை தவிர எங்களுடைய ஆதரவாளர்கள் அல்லது அவருடைய அபிமானிகள் அஞ்சும் அளவிற்கு பாரதூரமான விடயம் அல்ல. மீண்டும் அவர் இன்னும் ஒரு சில வாரங்களிலே யாழ்ப்பாணம் திரும்புவார் என்ற செய்தியை நாங்கள் இந்த தருணத்திலே சொல்வது பொருத்தமாக இருக்கும் நினைக்கின்றேன்.
ஆம், அவர் கொழும்புக்கு வந்து வெறுமனே சிகிச்சை பெற்று கொண்டு மட்டுமல்ல, அது ஒரு நான் நினைக்கிறேன் இரண்டு மூன்று நாட்கள் அவர் மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருந்தார். ஆஹ் தவிரவும் கட்சி தொடர்பான வேலைகளிலே, கட்சியினுடைய மீள் அமைப்பு தொடர்பான திட்டமிடல்களிலே பல்வேறு சந்திப்புகளை நடத்தி கொண்டு அவர் கொழும்பில் இருக்கின்றார். நீங்கள் கூறியது போல இந்த இன்னொரு ஒரு கொஞ்சம் இரண்டு மூன்று வாரங்களிலே மீண்டும் யாழ்ப்பாணம் வருகை தந்து மக்களையும் தோழர்களையும் சந்தித்து இந்த பணிகளை முன்னெடுக்கும் திட்டங்களை அவர் வகுத்துக் கொண்டிருக்கிறார் என்பதை நமது ஆதரவாளர்கள், கட்சி தோழர்களுக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் இந்த இந்த கலந்துரையாடல் ஊடாக நாம் தெரிவிப்பதில் நாமும் மகிழ்ச்சி அடைகின்றோம்.
நன்றி தோழர்.
நன்றி, வணக்கம்.